நமஸ்காரம். பாலை உரை குத்தினால் தயிராகிறது. அதை மத்து வைத்து கடைந்தால் தண்ணீர் சேர்ந்து மோராகிறது. பின்னர் மோரையும் விடாமல் கடைந்தால் வெண்ணெயாகிறது. வெண்ணெயை காய்ச்சி நெய் கிடைக்கிறது. ஆக மொத்தத்தில் பாலில் தான் நெய் கிடைக்கிறது. ஆனால் பார்த்தால் பாலில் நெய் கண்ணுக்கு தெரியாது. பாலை வைத்துக்கொண்டு மைசூர் பாகு, கேக்கு முதலான நெய்விட்ட பண்டங்களை பண்ணவும் முடியாது. நெய் இருந்தால் தான் பண்ண முடியும். நம்மாழ்வார் இதை பாடும்போது கறந்த பாலுள் நெய்யே போல் என்று ஒரு எடுத்துக்காட்டோடு சொல்லுகிறார். கறந்த பால், அதில் நெய் இருக்கிறது. அந்த பாலில் எப்படி நெய் தெரியாமல் மறைந்திருக்குமோ, பாலின் பயன் வேறு, நெய்யின் பயன் வேறு. பாலில் தான் நெய் இருக்கிறது. அடுத்து, ஆனால் பாலில் நெய் இருப்பது கண்ணுக்கு படாது. அடுத்து, பாலில் தானே நெய், கண்ணுக்கு படாவிட்டாலும் பயன்படுமான்னு சொன்னால் பாலின் பயன்பாடு வேறு, நெய்யின் பயன்பாடு வேறு. பாலின் விலையே வேறு, நெய்யின் விலையே வேறு, எல்லாம் வேறு. ஆனால் பாலிலிருந்து தான் நெய். ஏதோ சில செயல்களை செய்தால்தான் பாலில் நெய் இருப்பது கண்ணுக்கு படும். அப்பதான் அந்த நெய்யை எடுத்து பார்க்க முடியும். அது எது? கடைதல், உரை குத்துதல், கடைதல். இந்த ரெண்டு செயல்களையும் செய்தால்தான் பாலுக்குள் நெய் தெரியும். அதே போல ஆழ்வார் கூறுவது, பகவான் எல்லாவிடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கிறார். உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் வீட்டுக்குள்ளும் வாசலுக்குள்ளும் மண்ணுக்குள்ளும் மட்டைக்குள்ளும் எல்லாவற்றுக்குள்ளும் இருக்கிறார். ஆனால் எல்லாவற்றிலும் இருக்கிறார்ங்கிறது வெளியே தெரிய மாட்டார். இதற்குள் அவர் இருக்கிறார்னு எங்கு தெரிகிறது? கறந்த பாலுள் நெய்யே போல் இவற்றிலெங்கும் கண்டுகொள் இறந்து நின்ன. இது எல்லாவற்றுக்குள்ளும் நீ மறைந்து நிற்கிறாய், கறந்து நிற்கிறாய்.
ஆனால் நீ இருப்பது தெரிவதில்லை. எப்படி தெரிய வைக்கலாம்? சில செயல்களை செய்ய வேண்டும். உரை குத்தியது போல, கடைந்தது போல, காய்ச்சியது போல, அதை போல நம்மிடத்தில் சில சம்ஸ்காரங்கள் இருக்க வேண்டும். நம்முடைய அனுஷ்டானத்தை கடைபிடிக்க வேண்டும். அத்தோடு தியானம் பண்ண வேண்டும். அதுதான் கடைகிற வேலை. நம்மிடத்தில் பகவானை பற்றின அறிவு, அறிவுக்கு தகுந்த அனுஷ்டானம், கடைபிடித்தல், இதெல்லாம் இருக்க வேண்டும். இதுதான் கடைந்ததை போலே, காய்ச்சியதை போலே. இதை பண்ண பண்ண எல்லாவற்றுக்குள்ளும் அவர் இருக்கிறார் என்பது தெரிய ஆரம்பித்துவிடும். ராமனாக கண்ணனாக பிறந்தார். கண்ணன் துரியோதனாதிகளை எல்லாம் தோற்கடித்தார், கம்சனை அழித்தார். ராமனாக பிறந்த போது ராவணனை முடித்தார். ஆனால் அந்த ராவணனுக்குள்ளேயும் அவர் இருக்கிறாரே, அப்ப அவரே அழித்திருக்கலாமே, செய்ய மாட்டார். எல்லாவற்றுக்குள்ளும் அவர் இருப்பது அந்தந்த பொருள் இருக்க வேண்டும் என்பதற்காக, சத்தைக்காக. ஒரு பொருள் இருக்க வேண்டுமானால் அவர் உள்ளே இருக்க வேண்டும். அதுதான் உள்ளே உறைபவரின் பயன். பாலின் பயன் வேறு, நெய்யின் பயன் வேறு. அதுபோல எல்லாவற்றுக்குள்ளும் பெருமான் இருக்கிறார்னால் அப்பதான் அந்த பொருளே இருக்கும். அதற்காக இருக்கிறார். நடவடிக்கை எடுக்க மாட்டார். அவரே நம்ம தியானித்து அறிந்து கொண்டு வெளியிலே வருகிறார். இப்போது தோற்றுகிறார். அப்படி தோற்றமளித்தால் அவர்தான் நெய் போன்றவர். அவர் ராவணன் பேர்ல நடவடிக்கை எடுப்பார், எனக்கு அனுகிரகம் புரிவார், செய்வார். ஆனால் அதற்கு அவர் இப்படி இருக்கிறார்ங்கிறது நாம் அறிய வேண்டும். அதற்குத்தான் யோகம், தியானம், சம்ஸ்காரம் இவை எல்லாமே வேண்டும். அதனால் இது எளிதாக புரிந்து கொள்ளலாம். பாலுக்குள் நெய் இருந்தாலும் பயன்பாடு வேறே, இருப்பது தெரியாது. சில செயல்கள் புரிந்தால் தான் வெளியே தெரியும். அதே போல எல்லாவற்றுக்குள்ளும் பெருமான் இருந்தாலும் இருப்பது தெரியாது, சில செயல்கள் புரிந்தால் தான் தெரியும். உள்ளே இருப்பவரின் பயன் வேறே, வெளியே புரிந்தவரின் பயன் வேறே. இதைத்தான் நம்மாழ்வார் எளிதில் விளக்கினார். கறந்த பாலுள் நெய்யே போல் இவற்றிலெங்கும் கண்டுகொள். 8ஆம் பத்து 5ஆம் திருவாய்மொழியில் நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியில் இருக்கக்கூடிய ஒரு அழகான பாசுரம். மேலும் வாசித்து தெரிந்து கொள்க.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.